Vanathi Srinivasan ஓட விடுற வேலையை யாரு? சபாநாயகர் அப்பாவு செஞ்சு முடிக்கிறாரு. மொத்த சபையும் கொல்லுன்னு சிரிக்குதுன்னா பாத்துக்கங்களே. ரெண்டு நாளா annamalai கை கால் பதறி குண்டக மண்டகா பேசிட்டு இருக்காரு. பூரா மக்களை சிரிச்சு உளுந்துகிட்டு இருக்காங்க. என்ன அந்த ஆள் இப்படி மூளை கலண்டுருச்சா அந்த ஆளுக்கு அப்படின்னு பேசுறாங்க. பெரிய பெரிய போஸ்டர், லித்தோ போஸ்டர் ஒட்டிட்டான். என்னவா ரீல அந்து போச்சு, கிளம்பு கிளம்பு அங்க ஓடிக்கிட்டு இருக்காரு நம்ம ஆளுநர். வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பலை அடிச்சு ஓட்டுறதுன்னா முதல் இடத்துல இருக்கிறது tamilnadu தாங்க. R S S B J P சங்கித்தனத்தோட உள்குணத்தோட உள்குத்து வேலையோட ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அதை அடிச்சு மொத ஓட விடுற வேலையை செய்வதும் tamilnadu தான். எதிர்த்து சட்டமன்றத்துல தீர்மானங்களை நிறைவேற்றி சாவுமணி அடிப்பதும் tamilnadu தான். அப்படிதான் இன்றைக்கு ரெண்டு தனிநபர் தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த முதலமைச்சரே கொண்டு வந்திருக்காரு. அந்த ரெண்டு தீர்மானங்கள் என்ன தெரியுமா? ஒன்னு, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரானது. இன்னொன்று, தேர்தல் மறுவரையறை செய்வதை, தொகுதியை மறுவரை மறுவரையறை செய்வதை நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற ரெண்டு தீர்மானங்களை கொண்டு வந்து ஏகமனதா நிறைவேற்றிருக்காங்க. எல்லா ஆதரவோடும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த தீர்மானம். இந்த இப்படி தீர்மானத்துல என்னையா அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த தீர்மானத்துல பேசும்போது அக்கா vaanathi srinivasan பேசுறாங்க. பேசுற உடனே இடையில புகுந்து Vanathi Srinivasan ஓட விடுற வேலையை யாரு? சபாநாயகர் அப்பாவு செஞ்சு முடிக்கிறாரு. மொத்த சபையும் கொல்லுன்னு சிரிக்குதுன்னா பாத்துக்கங்களே. இங்கதான் ஓட விட்டாங்க காவிகள்னா நம்ம ஆளுநர் ஆர் எஸ் எஸ் ரவி அவர்களை கோயம்புத்தூர்ல போஸ்டர் அடிச்சு ஓட விட்டுருக்கு இந்த கும்பல். ஆறு நம்ம திமுக கும்பல் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? இந்த சின்ன பசங்கெல்லாம் சேர்ந்து பெரிய பெரிய போஸ்டர் அடிச்சு ஒட்டி ரீல அந்து போச்சு கிளம்பு கிளம்புன்னு போட்டுருக்காங்க. நொந்துட்டாரு ஆளுநர். காவிகள் கதறுதுங்களாம், நம்மளை இப்படியே வச்சு அடிக்கிறானுங்களே அப்படின்னு கதறி கண்ணீர் விட்டு அழுது Annamalai யை கட்டி பிடிச்சு அப்படியே கரைஞ்சிருக்கிறாங்க மக்கள். நமக்கு கொண்டாட்டம் தானே. காவி கதர்னா சந்தோஷம், காவி பதர்னா ரொம்ப சந்தோஷம், காவியை அடிச்சு ஓட விட்டா சந்தோஷமா சந்தோஷம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குங்க. ரெண்டு தீர்மானம் சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு தீர்மானம் தான் தொகுதி மறுவரையறை செய்வது. வேற ஒண்ணும் இல்லைங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கிறது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தொகுதிகளை பிரிப்பது. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, வடக்க பூரா எக்கு தப்பா இருக்கு மக்கள் தொகை. பீகார் மாநிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பீகாரும் tamilnadu கிட்டத்தட்ட ஒரே மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள். இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? பீகார் தமிழ்நாட்டை விட ஒன்றரை மடங்கு மக்கள் தொகை கூட இருக்கிற மாநிலம். நாம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிற மக்களுக்கு வளங்களை பகிர்ந்தளிக்கிற பகுத்தறிவு மாநிலம், சமூக நீதி மாநிலம். நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்வது மூலமா சஃபர் ஆகாதீங்க நம்ம அறிவுபூர்வமா சொல்லி கொடுத்த மாநிலம். எனவே தென்னிந்தியாவில என்ன சூழல் அப்படின்னா, மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற மாநிலங்கள் தான் தென்னிந்திய மாநிலங்கள். அதனால இங்க கம்மியா தான் இருக்கும் மக்கள் தொகை. இப்ப இந்த இந்த கும்பல் என்ன பண்ண போகுதுன்னா, அங்க இருக்கிற மக்கள் தொகை அளவா வச்சு ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் ரெண்டு லட்சம் பேரை வச்சு ஒரு தொகுதியை செட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க இருக்க லட்ச லட்சக்கணக்கான குழந்தைங்க நிறைய பிறந்திருக்காங்க. அப்ப அவங்கள ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தொகுதியை செட் பண்ணாங்கன்னா கூடுதலா தொகுதி வந்துடும். புரியுதுங்களா? இப்ப நாற்பது தொகுதி இருக்கு, முப்பத்தொன்பது தொகுதி இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பது தொகுதியோ ஐம்பத்தஞ்சு தொகுதியோ கிடைச்சு போயிடும். ஏன்னா அவ்வளவு மக்கள் தொகை இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மறுவரைன்னா அவன் ஒரு ஒரு கணக்கை கொண்டு வருவான், எண்ணிக்கையை கொண்டு வருவான். அந்த எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு மக்கள் இல்லை. அப்ப அந்த எண்ணிக்கை அளவுக்கு நம்ம பிரிக்கும் போது இருக்கிற முப்பத்தொன்பது தொகுதியையும் கம்மியாக்கிடுவான். புரியுற மாதிரி உங்களுக்கு ஒன்று சொல்லவா? முதல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒருத்தர் நாலு பேர் சேர்ந்து ஒரு வேலை செஞ்சாங்க, இந்த பக்கம் நாலு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சாங்க. ஈக்குவலா இருக்கா? நாலு நாலு. இப்ப என்ன ஆகி போச்சு, அந்த ஊர்ல பத்து பேர் சேர்ந்தாதான் ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல மக்கள் தொகை கம்மியா இருக்கு. இப்ப பத்து பேர் சேர்ந்து ஒரு தொகுதின்னு முடிவு பண்ணாலும் அவங்களுக்கு எக்கச்சக்கமான தொகுதி கிடைச்சிரும். இப்ப நாம நாலு பேர் சேர்ந்து ஒரு தொகுதின்னு ஏற்கனவே இருந்திருக்கோம். இப்ப பத்து பேரா மாத்தும் போது ஒரு தொகுதியை தூக்கி வெளியே போட்டுறணும். புரியுதுங்களா? அப்ப ரெண்டு தொகுதி மக்களை சேர்த்து வச்சு ஒரு தொகுதி ஆக்கிடுவானுங்க. இப்ப ரெண்டு தொகுதி ரெண்டு தொகுதி ரெண்டு தொகுதியா சேர்த்தா நமக்கு முப்பத்தொன்பது தொகுதி எவ்வளவு ஆயிரும்? இருபத்தஞ்சு தொகுதி இருபத்தி ஏழு தொகுதி ஆகி போயிரும். பார்லிமெண்ட் தொகுதியை சொல்றேன், நாடாளுமன்ற தொகுதியை சொல்றேன். அப்ப எம்பிக்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிருவாங்க. முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருந்து அடிச்சு ஓட விட்டாங்கல்ல. இப்ப ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு தொகுதி தான் கிடைக்குதுன்னா நம்ம எம்பிக்கள் குறையா போனதுனால மாநிலங்களுடைய உரிமைக்காக அங்க கத்துறது சவுண்டு கம்மியா போகும். அவங்க ஒரு தேவையில்லாத மாநில சுயாட்சிக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு அந்த தீர்மானத்தை நிறுத்தணும்னா நம்ம கிட்ட பலம் இருக்காது. நம்ம இருக்கிறது இருபத்தஞ்சு பேரை வச்சு எங்க அந்த தீர்மானத்தை நிறுத்துறது? ஆனா அந்த சங்கிய ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எக்கச்சக்க மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு அந்த தீர்மானத்தை எளிமையா அவங்க முடிச்சு விட்டுருவாங்க. புரியுதுங்களா? என்ன பயத்துல நம்ம அந்த தீர்மானத்தை நிறைவேற்றோம்னு உடனே நம்ம அக்கா வர்றாங்க, வானதி அக்கா வந்து இந்த தீர்மானம் குறித்து பேசுறாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க, பருந்து பார்வையில் பார்த்தால், பறவை பார்வையில் பார்த்தால் நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்பாடா வச்சிருக்கிற மாநிலங்கள். இங்க தொகுதி மறுவரையறை செய்யும் போது தொகுதிகள் குறையும், அதனால அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே டக்குன்னு அப்பாவு ஐயா உள்ள நுழையிறாரு. அப்பாவு ஐயா நுழைஞ்சு என்ன சொல்றாரு? அதனால சரின்றீங்க, இந்த தீர்மானத்தை நீங்க ஆதரிக்கிறீங்க, ஓகேன்னு சொல்றீங்க, சரிதானே அப்படின்றாரு. கொல்லுன்னு சிரிச்சுட்டாங்க. உடனே இந்த அக்கா என்ன சொல்றாங்க, அதைத்தானே நீங்க எதிர்பார்க்கிறீங்க சபாநாயகர் ஐயா அப்படின்னு உடனே மொத்த கூட்டமும் சிரிச்சிருக்கிறாங்க. ஆக அந்த அக்கா ஓகேன்னு சொல்லல, சொல்றதுக்கு முன்னாடியே சபாநாயகர் அப்பாவு இடையில போய் நின்று டப்புன்னு அடிச்சு ஓகே நீங்க சொல்லிட்டீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பு வச்சு கடைசியில வர வழி இல்லாம பிஜேபியும் இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கிறார்கள் என்பதுதான் பியூட்டியே. எப்பயும் ஒன்றிய அரசுக்கு எதிரான தீர்மானங்கள்ல பெரும்பாலும் ஆதரிக்க மாட்டாங்க அந்த கும்பல். ஆனா இந்த தீர்மானத்தை அவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல். இது மாதிரி ஒரு அக்கப்போரான ஒரு வேலை வேற எதுவுமே இல்லை. மொத்த வேலையும் ஒரே நாளை இழுத்து போட்டிருந்தா வீட்லயாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. மொத்த வேலையை செய்யாம கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சோம்னா அந்த வேலையை செம்மையா செய்யலாம், ஒழுங்கா செய்யலாம், கரெக்டா செய்யலாம், பக்காவா செஞ்சு முடிக்கலாம். ஆனா தேர்தல்ன்ற வகையில என்ன பண்றாங்க, மொத்தமா கொண்டு வந்து இங்க போட்டா மாநில சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், மூன்று தேர்தல் நடத்துறோம் நம்ம. இந்த மூணு தேர்தலை மொத்தமா நடத்துனா என்ன ஆகும்? கலவரமாய் போயிடாது. யார் அவ்வளவு சோர்ஸ் போடுவா? அவ்வளவு பணத்தை எங்க இருந்து போடுவீங்க? அவ்வளவு பிரச்சனை எப்படி சரி பண்ணுவீங்க? அவ்வளவு பூத் லீடராவது உங்ககிட்ட எல்லாம் கிடைக்கிறானா? எப்படி கேள்வி இருக்கு. இது பரவாயில்லைங்க. இன்னொரு அடிப்படையான கேள்வி இருக்கு. ஒரு மாநில அரசு மணிப்பூர் மாதிரி கலவரத்துல சிக்கிக்கிச்சு. ஒன்றிய அரசு அந்த கலவரம் நடந்த மாநிலங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். குடியரசுத் தலைவர் ஆட்சி வருது. இப்போ அந்த மாநிலம் கலைக்கப்பட்டதுனால ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் கலைக்கப்படுமா? அப்ப எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா தீர்மா தேர்தல் வைப்பீங்களா? இப்போ ஒரு மாநிலம் கலைக்கப்பட்டதுனால ஒன்றிய அரசில் இருப்பவர்கள் தானா முன் வந்து தங்களை ராஜினாமா பண்ணிக்கிட்டு திரும்ப ஒரு தேர்தல் வைப்பீங்களா? இதெல்லாம் சல்லித்தனமா இல்லையா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இப்பதான் பல மாநிலங்களை தேர்தல் முடிஞ்சிருக்கு. போன வருஷம் ஒரு அஞ்சு மாநிலங்களை தேர்தல் முடிஞ்சு, இந்த வருஷம் ஒரு அஞ்சு மாநிலங்கள். இந்த அஞ்சு மாநிலங்கள் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வைக்க போறீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிருக்கும் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டே. அப்ப அவங்க உரிமையை புடுங்கி, அந்த மாநில மக்களுடைய தேர்வு உரிமையை புடுங்கி நீங்க திரும்ப அங்க தேர்தல் வைக்கிறீங்கன்னா அது என்ன ஜனநாயகம்? அது அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது இல்லையா? அப்ப இதை நாம எதிர்க்கிறோம். உடனே எல்லாம் காவியெல்லாம் கதறாங்க, அதெல்லாம் இப்பயா வரப்போகுது, நீங்க ஏன் பார்த்து கவலைப்பட்டு கதறிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க உள்ள விட்டு ஓட்டுறாங்க. அதை வச்சு மொத்தமா அடிச்சு காலி பண்ணி காவியெல்லாம் கதற விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுல ஒட்டு மொத்தமாக ஒரே எண்ணத்தோடு நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு தீர்மானங்களும் நிச்சயமா தென்னிந்தியாவுல இந்த தீர்மானங்கள் எல்லா மாநில அரசுகளும் நிறைவேற்றுவாங்க. அவ்வளவு முக்கியமானது. அப்ப இன்னைக்கு ஸ்டாலினுடைய அந்த தீர்மானம் காவிகளை அண்ணாமலையெல்லாம் இப்பயே பிரஸ் மீட்ல உட்காந்து கைகாலெல்லாம் பதறுது. ரெண்டு நாளா அண்ணாமலை கைகால் பதறி குண்டக மண்டகா பேசிட்டு இருக்காரு. பூரா மக்களை சிரிச்சு உளுந்துகிட்டு இருக்காங்க. என்ன அந்த ஆள் இப்படி மூளை கலண்டுருச்சு அந்த ஆளுக்கு அப்படின்னு பேசுறாங்க. அந்த அளவுக்கு ஏற்கனவே அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு மனநிலையில. திரும்ப போய் இன்னைக்கு ஒரு அடி அடிச்சு அவர் மனநிலையை பாதிக்க விட்டாங்க. ஆக tamilnadu சட்டமன்றம் காவிகளுக்கு ஒரு மரண மன்றமா மாறி போயிருச்சு. அதுவும் இல்லாம அமித்ஷா மோடிகளை அலற விடுகிற ஒரு மன்றமா மாறி இருக்கு. இன்னைக்கு நடந்ததுதான் சரியான சம்பவம். இந்த சம்பவங்களுக்கு இடையில கோயம்புத்தூர்ல ஒண்ணு நடந்திருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஐயா ஆர்எஸ்எஸ் ரவி இருக்கார் பாருங்க, ஓடி போனாரே நான் சட்டமன்றத்துல இருந்து. அவர் எப்ப உள்ள வந்தாலும் ரன்னிங்லேயே தான் இருக்காரு, ரன்னிங்லேயே தான் இருக்காரு. உள்ள வந்தா அடிச்சு உட்கார வச்சிருவாங்க மாப்பிள்ளன்னு பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடுறாரு. அந்த ரன்னிங் ரேஸ்ல ஓடினார்ல, அதை வச்சு பசங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டானுங்க தம்பிங்க. யாரு? திமுக காரனுங்க. அந்த திமுக கார தம்பிங்க என்ன பண்ணிருக்கானுங்க, பெரிய பெரிய போஸ்டர் லித்தோ போஸ்டர் ஒட்டிட்டான். என்னவா ரீல அந்து போச்சு கிளம்பு கிளம்பு, அங்க ஓடிக்கிட்டு இருக்காரு நம்ம ஆளுநர். இந்த படத்தை போட்டு ஜோக்கர்னு போட்டு ஒட்டிவிட்டானுங்க. இன்னைக்கு கோயமுத்தூரே அதான் பேசு பொருளா இருக்கு. ஏன் கோயமுத்தூர்ல ஊத்துனாங்க? கொங்கு நாடு எங்க நாடு, கொங்கு நாட்டுக்கு நாங்க தான் அதிபதி அப்படின்னு நம்ம ஆட்டுக்குட்டி பேசிட்டு இருக்கு. காவிகள்லாம் கொங்கு நாட்டை வச்சு நாங்க பயங்கரமா அப்படி பிளானை போட்டிருக்கோன்னு அடிச்சு விடுறானுங்க. இந்த இடத்துல கொங்கு நாட்டுல கோட்டையிலே ஓட்ட போடுற வேலையை திமுக செஞ்சு விட்டுருக்காங்க, அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் நகரம் முழுவதுமே இந்த போஸ்டர் தான் மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. கதறிட்டு இருக்கிறாங்களாம், ஒழுங்கா அந்த போஸ்டர் இது பண்ணுங்க, நீங்க எங்களை அவமானப்படுத்தி விட்டீர்கள் அப்படின்னு காவிகள் கதற ரீல அந்து போச்சு கிளம்பு கிளம்புன்னு காலா படம் மாதிரி கிளப்பி விட்டுருக்கிறானுங்க. இன்னைக்கு என்னமோ காவிகளுக்கு கட்டம் சரியில்லைங்க. அங்க பாத்தீங்கன்னா டெல்லியில வச்சு நம்ம ஆளுங்க விவசாயிங்க பூரா அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க. இங்க என்னடானா நம்ம ஆளுங்க பூரா போஸ்ட் அடிச்சு ஒரு பக்கம் ஓட விடுறாங்க. சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றி காவியில அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க. இப்படி போராடெல்லாம் பொங்கச்சோறு வச்சா, போராடெல்லாம் பொழந்துகிட்டுனா, போராடமெல்லாம் புடனியில் அடிச்சு தள்ளுனா என்னதான் பண்ணுவாங்க காவிகள்?